Hi all, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதோட விலாக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, UAE அதாவது அபுதாபியில் வந்து இப்போ ரீசன்ட் டைமில் வந்து ஒரு Hindu temple வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிற நியூஸ் நீங்கள் வந்து எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த கோயிலுக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். அந்த கோயில் எப்படி இருக்குது, என்ன இருக்குது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்க்கிங்லேருந்து எடுத்த வியூ. பார்க்கிங் வந்து ஃப்ரீ பார்க்கிங் தான். இங்கே வந்து ஃப்ரீ பார்க்கிங் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா எல்லா இடத்துலையும் பெய்ட் பார்க்கிங்காக இருக்குது. அப்படியே பார்க்கிங்கில் விட்டுட்டு வண்டி விட்டுட்டு அப்படியே உள்ளே வரும்போது இந்த இடத்துல எல்இடியில் வந்து இது வந்து உள்ள என்ட்ரன்ஸ் வரும்போது வந்து ஒரு சின்ன செக்யூரிட்டி செக் இருக்குது. அது முடிச்சுட்டு வந்தோன்னா ஒரு எல்இடியில் வந்து அதோட இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே போட்டுட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மேலேருந்து அந்த அதோட வியூ வந்து தூரத்துலேருந்து சூப்பராக இருக்குது. ஈவினிங்கில் வந்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். லைட் வியூஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. ஈவினிங் ஒரு 5:30க்கு மேலே வந்தோம் அப்படின்னா செம்மையாக இருக்குது. ஸோ அப்படியே முடிச்சுட்டு இப்படி உள்ளே வந்தோம் அப்படின்னா இந்த சைடில் வந்து ரெஸ்ட் ரூம்ஸ்லாம் இருக்குது. ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டிஸும் அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஸ்லிப்பர் வந்து தனியாக வைக்கிறதுக்காக வந்து ஒரு ஏரியாவும் தனியாக வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இப்படி உள்ளே வந்ததுக்கப்புறம் வந்து இது வந்து ஜஸ்ட் வெளியிலேருந்து இருக்கிற ஒரு ஓவரால் வியூ தான். ஸோ இங்கே வந்து இந்த நந்தி மாதிரி வச்சுட்டு நந்தியோட வாயிலேருந்து தண்ணி வர மாதிரிலாம் அழகாக செட்டப் பண்ணியிருக்காங்க. ஸோ ஈவினிங் 7:10க்கு 7:10 அந்த டைமிங்கில் தான் வந்து ஹார்த்தி அதெல்லாம் பண்ணுறாங்க. பட் அது வந்து ஹார்த்தி வந்து நமக்கு வந்து உள்ளே கிடையவே கிடையாது. ஸோ வெளில மட்டும் தான் பண்ணுறாங்க. உள்ளே எல்லா சாமிக்கிட்டேயும் வந்து ஒரு ஒரு சின்ன கேண்டில்ஸ் மட்டும்தான் வச்சுருக்காங்க. ஸோ அப்படியே உள்ளே போகும்போது என்னென்ன சாமிலாம் இருக்குன்றதை நான் ஃபுல்லாக அப்டேட் பண்ணுறேன் உங்களுக்கு. ஸோ வாங்க இப்போ என்ன அப்படிங்கிறத வீடியோ பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்க்குறதுக்கு வந்து இங்கே கீழே வந்து லைட்ஸ் எல்லாமே செட் பண்ணியிருக்கிறதுனால சூப்பராக எல்இடி லைட்ஸ் எல்லாமே செட் பண்ணியிருக்கும் போது நமக்கு வந்து ஈவினிங்கில் பார்க்கும்போது நல்ல ஒரு ப்ளசண்ட்டாக காமாக இருக்கிறதுக்கு வந்து சூப்பரான பிளேஸ் இது. கண்டிப்பாக நீங்கள் வந்து துபாய் இல்லை UAE ஏதாவது ட்ரிப் போனீங்க அப்படின்னா Abu Dhabi கோயில் வந்து மஸ்ட் விசிட் பிளேஸ் தான். ஸோ ஃப்ரீ என்ட்ரி தான், எதுவுமே கிடையாது, காசுலாம் இதுக்கு. ஸோ free entry தான், அதனால் தாராளமாக போயிட்டு வரலாம். அதுக்கப்புறம் வந்து ஸ்டெப்ஸ் எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா அந்த லைட்ஸில் வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ கோவிலை பொறுத்த வரைக்கும் அவுட்டர் லுக் பார்க்கும்போது வந்து அந்த ஒர்க்ஸ் எல்லாம் வந்து செம்மையாக இருக்குது. அவுட்டரும் சரி இன்டீரியரும் சரி சூப்பராக ஒர்க்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. பட் வெளில பார்க்குறதுக்கு வந்து லைட்ஸ் போட்டிருக்கிறது வந்து கோல்டன் பிளேட் மாதிரி தெரியுது வெளிலேருந்து பார்க்குறதுக்கு அவுட்டர் லுக்கு. இன்டீரியர் வந்து சில்வர் லுக் மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. பார்க்க ரொம்பவே சூப்பராக டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் இருக்குது எல்லாமே. ஸோ மஸ்ட் விசிட் பிளேஸ் அப்படின்னு சொன்னால் இந்த Abu Dhabi கோவில் சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து அப்படியே வந்துட்டு இங்கே வந்து ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் நாங்கள் ரிமூவ் பண்ணி வச்சுட்டு ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டிஸ் இந்த சைடில் இருந்தது. ஸோ அங்கே போயிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு காலெல்லாம் வாஷ் பண்ணுற யாருக்காவது ஹேபிட்ஸ் இருந்ததுன்னா அதெல்லாம் பண்ணிவிட்டு கூட ரிச்சுவலாக நீங்கள் வரணும் அப்படின்னா உள்ளே வரலாம். அப்படியே ஸ்டெப்ஸில் ஏறி வரும்போது நல்ல ஏதோ ஒரு பெரிய ராஜா காலத்து இதுவில் மாளிகை அந்த மாதிரில போகிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் உள்ளே போகல, ஏன்னா வந்து சாமிக்கு வந்து ஆராதனை வந்து உள்ளே காமிக்க மாட்டாங்க. ஸோ பேக் சைடில் வந்து சைடு பக்கத்தில் வந்து பேக் சைடில் வந்து ஒரு ஆர்த்தி மாதிரி காமிக்கிறாங்க. பட் அதுவுமே வந்து ரியல் ஃபயர் கிடையாது. அது வந்து ஒரு இது மாதிரி இது இருக்குது, கேண்டில் செட்டப் மாதிரி ஒன்று ஏதோ இருக்குது. அது அது கரெக்டாக இதான் அப்படின்றது எனக்கு சொல்ல தெரில. ஸோ அந்த மாதிரி இருக்குது. இதுதான் வந்து அதோட சைட் வியூ. ஸோ இந்த சைடில் தான் வந்து ஃபுல்லாக ஸ்டெப்ஸ் இருக்குது. கோவிலை சுற்றியுமே வந்து அழகாக தண்ணி வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த தண்ணிக்குள்ளே எல்இடி லைட்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ நைட்டில் பார்க்குறதுக்கு நிஜமாவே சூப்பராக இருக்குது ஒரு place. Must visit, free visit அப்படின்னா அபுதாபிக்கு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு வந்து பாருங்கள். உள்ளே வந்து சூப்பராக இருக்குது ஏரியாலாம். சாமிலாம் வந்து சூப்பராக செட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து இதோட சைட் வியூ. இந்த இடத்துல தான் வந்து ஆராதனைலாம் காமிக்கிறாங்க. ஸோ ஸ்டெப்ஸ் ஃபுல்லாக எல்லாருமே உட்காந்துருக்காங்க. ஒரு பர்டிகுலர் யாராவது பே பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரி யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த ஆராதனை வந்து பண்ணலாம் அப்படின்ற மாதிரி முன்னாடியே புக் பண்ணி பண்ணுறாங்க போல இருக்குது. ஸோ அந்த இடத்துல இருந்து அந்த ஆராதனை பண்ணி அது வந்து 7:10க்கு ஷார்ப்பாக ஆராதனை பண்ணுறாங்க. ஸோ அந்த டைமுக்கு போனால் தான் இதை பார்க்க முடியும். அதுக்கப்புறம் வந்து போனீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு கோயில் உள்ள மட்டும் சுற்றிட்டு வரலாம். அதே மாதிரி கீழே வந்து கேன்டீன் ஃபெசிலிட்டியும் இருக்குது. அது வந்து 8 o'clock close ஆயிரும். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம உள்ளே போனால் தான் வந்து சாப்பிட்டு பொறுமையாக கூட நீங்கள் வெளில பார்க்கலாம். நம்ம அப்படியே சாமி பார்த்துட்டு ஜஸ்ட்டு போய் சாப்பிட்டு வந்து கூட பொறுமையாக வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுக்கிறதா இருந்தால் பொறுமையாக நின்று எடுக்கலாம். அங்கேயே வந்து நிறைய ஃபோட்டோஸ் கேமரா எல்லாமே வச்சுட்டு நிற்கிறாங்க. நம்ம திருப்பதிலாம் போனோம் அப்படின்னா அந்த ஃபோட்டோ எடுத்து கொடுப்பாங்களா, அந்த மாதிரி இருக்காங்க. ஸோ அது ஃபோட்டோ எடுத்து கூட நம்ம ஃப்ரேம் பண்ணி வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதை முடிச்சுட்டு நாங்கள் அப்படியே கோயில் உள்ளே போகலான்னு போனோம். ஸோ கோயில் உள்ளே போகும்போது வந்து இங்கே பாருங்கள், அப்படியே சில்வர் செட்டப் மாதிரி இருக்குது. பட் ஆனால் இது வந்து ஒரு வுட் மாதிரி ஏதோ ஒன்றுத்தில் தான் பண்ணியிருக்காங்க. ஒரு மாதிரி இப்போ அது என்ன மெட்டீரியல்ன்றது எனக்கு எக்ஸாக்டாக தெரில. பட் பார்க்க சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அப்படியே பார்க்கும்போது உள்ளே வந்து கேமரா வந்து நாட் அலௌடுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் நாங்கள் வந்து உள்ளே வந்து கேமரா எடுக்கல. இங்கேருந்து வந்து லைட்டாக ஜூம் பண்ணி எடுத்தேன். இந்த ரெண்டு கிருஷ்ணர் நின்றுட்டு இருக்காங்கல்ல, அதுதான் வந்து மெயின் சாமி. வந்து ரெண்டு கிருஷ்ணர் வந்து ஓரளவு ஒரு பாலகன் அந்த ஏஜில் இருக்க கிருஷ்ணர் தான் ரெண்டு பேர் இருக்காங்க. நல்லா கிராண்ட் லுக்கில் இருக்காங்க. வேறு என்னென்ன சாமிலாம் உள்ளே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு போனதும் வந்து லார்ட் முருகர், பார்வதி, கணேஷா, முருகர் எல்லாமே இருக்காங்க. அப்படியே கிராஸ் பண்ணி போனால் நந்தி அதெல்லாம் கொஞ்சம் இருக்குது. அதுக்கப்புறம் அப்படியே உள்ளே போனால் இந்த கிருஷ்ணர் இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஐயப்பன் சாமி இருக்காங்க. அது முடிச்சுட்டு இப்படியே வந்தால் வந்து ராமர், லக்ஷ்மணன், சீதா, அனுமார் இவங்கெல்லாம் இருக்காங்க. ஸோ இதுதான் உள்ளே இருக்கிற சாமி. அதுக்கப்புறம் பெருமாள் வந்து பத்மாவதி அம்மாவோட ரெண்டு பேரும் செட்டாக இருக்காங்க. பட் மற்றபடி வேறு எதுவும் இது உள்ள இல்லை. ஸோ இந்த சாமிங்க மட்டும்தான் இருக்குது. உள்ளே வந்து அலௌடு இல்லைன்னு சொன்னதுனால உள்ளே இருக்க வீடியோ என்னால் எடுக்க முடியல. ஸோ அதை முடிச்சுட்டு அப்படியே வெளியே வந்துட்டோம். வெளில வந்தோடனே இந்த இடத்துலேருந்து பக்கத்துலேயே வந்து கேன்டீன் ஃபெசிலிட்டிஸும் இருந்தது. ஸோ கேன்டீன் ஃபெசிலிட்டியில் அழகாக போயிட்டு நாங்கள் வந்து கொஞ்சம் வாங்கி சாப்பிட்டு அதுக்கப்புறம் பொறுமையாக வெளில வந்து இங்கே சாப்பிட்ற இடமும் இந்த ஆம்பியன்ஸும் வந்து சூப்பராக இருந்தது. கொஞ்சம் ப்ளசண்ட்டாக சாப்பிட்டு அப்படியே ஈவினிங்கில் சில்லாக வெளில வந்துட்டு பொறுமையாக வந்து கொஞ்ச நேரம் வெளில ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கிளம்பி வந்தோம். செம்மையாக நிஜமாவே சூப்பரான பிளேஸ். அபுதாபியோ இல்லை UAE visit ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அபுதாபியில் கண்டிப்பாக இந்த கோயில் வந்து விசிட் பண்ணுங்கள். ஃப்ரீ என்ட்ரி, ஃப்ரீ பார்க்கிங் தான். ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் அண்ட் ட்ராவல் டிப்ஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Tata, bye, stay tuned.